என்ன என்ன கேள்வி சார்? தம்பி சொல்லுங்க. ஆ தம்பி அமைதியா இருக்குப்பா தம்பிக்கு.
அதாவது வானதி சீனிவாசன் கருத்து வச்சிருக்கிறாங்க.
ஆ
வானதி சீனிவாசன் பாஜக சேர்ந்த வானதி சீனிவாசன் ஒரு கருத்து வச்சுக்கிறாங்க. நாங்க எங்கேயுமே ஹிந்தியை கட்டாயமா நாங்க தமிழர்கள் வந்து இந்தியா எங்கேயுமே கட்டாயமா படிக்கணும் நாங்க சொல்லவே இல்லை. அதாவது அது நீதி வரல இந்த ஹிந்தி அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை திமுக பரப்புற ஒரு பொய் பிரச்சாரத்தை இனிமேல் தமிழக மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தை வச்சு எப்படி பாருங்க.
அவங்க தான் வந்து அண்ட புழுகு ஆகாச புழுகு ஆகிய பொய்களை எல்லாம் சொல்லுகிறார். தமிழ்நாட்டு மக்கள் அவர் சொல்லுவதை ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலிருந்து இந்தி திணிப்பை எதிர்கொண்டு வருகிறது, போராடி முறியடித்திருக்கிறது, அன்னை தமிழை காப்பாற்றியிருக்கிறது. இந்த வரலாறெல்லாம் அவர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இப்போது தேசிய கல்விக் கொள்கை மும்மொழி திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அந்த மூன்று மொழிகளிலே இந்தியும் ஒன்று என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஒரு கைப்பிடி சோற்றில் பூசணிக்காயை மறைக்கிற முயற்சி தான் அவருடைய முயற்சி.
தமிழகத்திற்கு தொடர்ந்து வந்து எட்டாம் தேதி அமித்ஷாவும் பத்தாம் தேதி நரேந்திர மோடியும் வரதா இந்த மாதிரி தொடர்ந்து பாஜக தலைவர்கள் வந்து தமிழகத்தில் வந்து முகாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவோட கை ஓங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எந்த மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் அந்த மாநிலங்களுக்கு இப்படி அடிக்கடி பயணம் செய்வது, தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபடுவது அவர்களின் வாடிக்கை. அவர்களின் இடையறாத உழைப்பு பாராட்டத்தக்கது. ஆனால் அது தமிழ்நாட்டில் ஈடுபடாது. என்ன பகீரத முயற்சியை மேற்கொண்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் மதவாத மாய்மால அரசியலுக்கு ஒருபோதும் பலியாக மாட்டார்கள்.
இன்னும் பத்து நாட்களுக்குள்ள வன்னியர் இட வன்னியர் இட ஒதுக்கீட்டை அறிவிக்கணும், அதாவது சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி இதை வந்து உடனே அறிவிக்கணும்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு தமிழக அரசுக்கு. இதை எப்படி இதை எப்படி பாக்குறீங்க?
இது அவருடைய கோரிக்கை. அவர் தன்னுடைய தலைமையை நிறுவுவதற்கான பெருமுயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்.
பாமகவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற உட்கட்சி குழப்பங்களிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளும் முயற்சியிலும் அவர் ஈடுபடுகிறார். வன்னியர் சமூகத்தின் சமூக நீதிக்காக குரல் கொடுப்பது வரவேற்க தகுந்தது.
அதே மாதிரி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் நல கூட்டணி மாதிரி அமையும் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை.
அதே மாதிரி தொடர்ந்து இப்ப காவல்துறை மீதான ஒரு கலங்க, காவல்துறை மீதான ஒரு அதிருப்தி இப்ப தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. நேற்று வந்து அஜித், இன்று வந்து தேனியில ஒரு பட்டியலை நான் இளைஞரை வந்து போலீஸ்காரர்கள் காவல் நிலையத்திலே வைத்து தாக்கப்பட்ட ஒரு வீடியோ வந்திருக்கு. இன்று மாலை வந்து விருதுநகர்ல நேற்று பட்டாசு தொழிலாளியை வந்து பட் இறந்த தொழிலாளரோட உறவினர்கள் அவர் உள்ள எஸ்பி வந்து அந்த மிரட்டல் தோணியில ஒரு ஒரு பேச்சு அடிபடுது. இப்ப
தமிழ்நாடு அரசுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிற காவல்துறையை சார்ந்தவர்கள் மீது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற அதிகார அத்து மீறல்களை இரும்பு கரம் கொண்டு நசுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி முருக பக்தர்கள் மாநாடுல வந்து அந்த அண்ணாமலை உட்பட நான்கு பேர் மீது வந்து காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
பெரியாரையும் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் வீடியோ ஒளிபரப்பிய இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுவான கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்போது நான்கு பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்திருப்பது வரவேற்க தகுந்தது.